வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகலாம். யார் தலைமையில் கூட்டணியா? இரண்டாயிரத்தி இருபத்தாறில் யார் முதல்வர் வேட்பாளர்? எடப்பாடி பழனிசாமியின் சிக்கல். வாங்க வீடியோவை முழுமாக்கின்றார். அதாவது தமிழகத்தில் நடக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அந்த வகையில் தான் ஆளும் கட்சியான திமுக அரசோ ஓரணியில் தமிழ்நாடு என்ற வகையில் தமிழகம் முழுவதுமே தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார் ஸ்டாலின் அவர்கள். அதற்கான வேலைகள் எல்லாம் செய்து வருகிறாராம். அது மட்டுமின்றி எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமியும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே அனைத்து தொகுதியிலுமே தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். இந்த வகையில்தான் கண்டிப்பாக திமுக அரசை வீழ்த்த வேண்டும் நினைக்கும் எடப்பாடி பழனிசாமியோ தனது கூட்டணியை வலுவாக அமைக்கக்கூடிய நிலையில்தான் அதற்கான மறைமுக பேச்சுவார்த்தையெல்லாம் சிறிய சிறிய கட்சிகளுடன் தங்களது பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளார் எடப்பாடி பழனிசாமி. அது மட்டுமின்றி எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி வைத்த நிலையில்தான் திமுக கூட்டணி என்பது தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் புதிதாக கட்சி ஆரம்பித்துள்ள தமிழக அரசியல் சூழலில் ஒரு சூடுபிடிக்க தொடங்கிய கட்சி தான் தமிழக வெற்றிக் கழகம். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சி துவங்கிய போதே திமுகவை தோற்கடிக்க வேண்டுமெனிலே அவர் அதிமுக கூட்டணியில் இணைய வேண்டும் என்றும் பலரும் பேசுகிறார்கள். அதற்கேற்றார் போலவே விஜயும் எந்த ஒரு மேடையில் பேசினாலும் கூட திமுகவை மட்டுமே தொடர்ந்து விமர்சனங்களை செய்து வந்தார். எந்த இடத்திலும் அதிமுக மற்றும் எடப்பாடி பழனிசாமி என்கிற பெயர்களை கூட அவர் உச்சரிக்கவில்லையா. ஒரே முறை மட்டும் மட்டுமே ஜெயலலிதா மேடம் யாரையும் கடுமையாக எதிர்த்தார்களோ அவர்களிடம் உங்கள் கட்சியை அடமானம் வைத்து விட்டீர்கள் என மறைமுகமாக அதிமுகவை சீண்டினாராம். அதோடு சரி, அதற்கப்புறம் அதிமுகவை எந்த ஒரு மேடையிலுமே அவர் விமர்சனங்களை வைக்கவில்லையாம். மற்றபடி திமுகவை மட்டுமே அவர் தொடர்ந்து பேசி வந்த நிலையில்தான் அதே நேரம் கரூர் சம்பவத்திற்கு விஜய்க்கு ஆதரவாகவே எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்காக குரல் கொடுத்துள்ளாராம். மக்களுக்கு ஒரு சரியான பாதுகாப்பு கொடுத்த தமிழக அரசுதான் அதற்கு முக்கிய காரணம் எனவும் அதிமுக பாஜக பேசியது. இதையடுத்து தங்கள் கூட்டணிக்கு விஜய் அவர்கள் கொண்டு வர அவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்பதுதான் நன்றாக தெரிந்தது. அதனால்தான் ஒரு பக்கம் விஜய் அதிமுக கூட்டணிக்கு வருவதான அவரின் கட்சிக்கும் அரசியல் எதிர்காலத்துக்கும் நல்லதென அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் மற்றும் ராஜேந்திர பாலாஜி போன்றோரெல்லாம் பேசினார்களாம். மேலும் அதிமுக வெற்றி பெற்றால் விஜய் தான் கண்டிப்பாக தமிழகத்தில் துணை முதல்வர் என்று பேச்சுக்களெல்லாம் அரசியல் வட்டாரத்திலே ஒரு பரபரப்பை கிளப்பியிருந்ததாம். சமீபத்தில் நடந்த தவெக சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் ஆனால் விஜய் தலைமையில் பொருந்த பொதுக்கூட்டத்தில் விஜய் தான் தமிழ்நாட்டின் முதல்வர் வேட்பாளர் என அக்குழு ஒன்று தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டதாம். இந்த நிலையில்தான் கண்டிப்பாக விஜய் அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க மாட்டார் என்ற நிலையில்தான் அரசியல் வியூகமெல்லாம் வகுத்து வருகிறது. இந்த நிலையில்தான் இன்று செய்தியாளர் பேசிய எடப்பாடி பழனிசாமியோ எங்கள் கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை என உள்துறை அமைச்சர் அமித்ஷாவால் அறிவித்து விட்டார். முதல் வேட்பாளர் அதிமுகவை சேர்ந்ததுதான் என்பதை ஏற்கனவே அமித்ஷா அவர்கள் உறுதி செய்யப்பட்ட நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி தான் தமிழகத்தின் முதல் வேட்பாளர் என அதிமுக தலைமை கழகம் அறிவித்துள்ளதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.